புது வேகத்தில் விஜயோட தவெக கட்சி பயணிக்கிறது. பல மாற்றுக் கட்சியிலேருந்து வந்து இணையறாங்க. எப்படி பார்க்குறீங்க? ஒரு உத்வேகத்தில் விஜயோட பயணம் துவங்கியிருக்குன்னு பார்க்கலாமா?
இவங்க எல்லாமே மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்களா அப்படின்னா யாருமே இல்லை. இவர்களுடைய அனுபவம், படிப்பு இதெல்லாம் வந்து கட்சிக்கு பயன்படும். கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு, லீகலாக ஏதாவது டீம் ஃபார்ம் பண்ணுறதுக்கு, ஏதாவது ஒரு சிக்கலாக இருந்தால் சட்ட ரீதியாக அப்ரோச் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். மக்களை போய் சேர்வதற்கு, மக்களை கவர்ந்து இழுப்பதற்கு ஒரு புரட்சிகரமான பேச்சோ ஆற்றலோ மக்கள் செல்வாக்குள்ள நபர்களா அப்படின்னா இல்லை.
ஆதவ் அர்ஜுனும் அமைதியாக நிற்கிறாரு, விஜய் ஆதவ் அர்ஜுனா கடந்து அமைதியாக போகிறாரு, புஸ்ஸி ஆனந்தும் அமைதியாக நிற்கிறாரு. இதை நம்ம எப்படி பார்க்குறது?
எல்லாமே அமைதியாக தான் இருக்காங்க கட்சியில். நீங்க வேற, எல்லாமே கட்சி ஆரம்பிச்சிருந்து அமைதியாக தான் இருக்காங்க. இப்போ இவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கூட்டணி கட்சியோட பேச்சுவார்த்தை எப்படி நடத்துவீங்க? எந்த அனுபவத்தோட அவங்க பேச்சுவார்த்தை நடத்துவாங்க? உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு கட்சி, ஒரு சின்ன கட்சி கூட கேட்குறாங்க, ஒரே தொகுதியை ரெண்டு பேரும் கேட்குறாங்க, ஒரு சிக்கல் வருது, அது எப்படி நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க?
ஏற்கனவே லாட்ரி மருமகன் ஒருத்தர், இப்போ கல்வியாளர் மருமகன் ஒருத்தர் விஜய் கட்சியில்.
மருமகன் ஒரு கட்சி போல இருக்கு, தமிழக மருமகன்கள் கட்சி அப்படின்னா அந்த பேரை மாற்றி வச்சுக்கலாம் போல.
வருகின்ற தேர்தலில் வந்து இப்போ இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற கட்சிகள் வந்து விஜயை ஒரு போட்டியாக பார்க்கலையா?
பொருட்டாவே பார்க்கல. நீங்கள் என்ன போட்டியான்றீங்க? விஜய் அதிமுகவெல்லாம் தனியாக நின்றுருந்தாங்கன்னா ஒரு டஃப் கொடுத்துருவாங்க, நெக் டு நெக் டஃப் கொடுத்துருவாங்க.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
புது வேகத்தில் விஜயோட தவெக கட்சி பயணிக்கிறது. பல மாற்றுக் கட்சியிலேருந்து வந்து இணையறாங்க. குறிப்பாக IRS அவர் அருண்ராஜ் அவரும் இணைஞ்சிருக்காரு. அப்புறம் அந்த கல்வியாளர் என்று சொல்லப்படுற ஜேபிஆரோட மருமகனும் இணைஞ்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? ஒரு உத்வேகத்தில் விஜயோட பயணம் துவங்கியிருக்குன்னு பார்க்கலாமா?
இல்லை, முதல்ல இந்த ஒரு புதிய கட்சி ஆரம்பித்தா உடனே வந்து ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு ஆட்கள் சேருவாங்க. அது காலங்காலமாக கமலஹாசனுக்காக இருக்கட்டும், ஏகப்பட்ட பேர் தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. கட்சி ஆரம்பித்தோடனே ஒரு கூட்டம் வரும். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த்கிட்ட ஒரு இந்த மாதிரியான ஒரு கூட்டம் ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ ஒவ்வொரு கட்சி ஆரம்பிக்கிறப்ப இந்த மாதிரி இயற்கை வாடிக்கையாக வந்து சேர்றது வந்து ஒரு விஷயந்தான், அது நார்மலான விஷயந்தான். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வருஷம் கழித்து வந்திருக்காங்க. ஒரு வருஷம் 1.25 வருஷம் கழித்து இன்றைக்கி ஒரு ஆட்கள் சேர்ந்துருக்காங்க. அது 2 முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ஒருத்தர் வந்து ராஜலட்சுமி மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், அதிமுகவை சேர்ந்தவர். இன்னொருத்தர் ஸ்ரீதரன், டாக்டர் ஸ்ரீதரன், அவரும் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், பிரபல கல்வியாளர், எம்ஜிஆரினுடைய விசுவாசியாக இருந்தவர், ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்தவர். அப்புறம் அவர் வந்து எம்ஜிஆருக்கு வலது இடமாக இருந்தவர். அப்புறம் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு ஜானி அணியில் ரொம்ப பக்கபலமாக இருந்தார். அப்புறம் அதிமுக கை முழுவதுமாக அந்த அம்மையார் கையில் போனோடனே அரசியல் விட்டு ஒதுங்கிட்டார். பனிமலர் கல்வி குழுமம், அப்புறம் அந்த மாதிரி ஜேபிஆர், சத்யபாமான்னு நிறையா கல்வி நிறுவனங்கள் வச்சு அப்படி ஒதுங்கிட்டார். அவருடைய மகளுடைய கணவர் தான், அவரும் இந்த கட்சியில் புதுசாக சேர்ந்திருக்கார். கிட்டத்தட்ட ஜேபிஆர் குடும்பத்தில் ஒரு 30-35 வருஷத்துக்கு பிறகு ஒருத்தர் அரசியலில் நேரடியாக வந்திருக்கிறார். ஒரு வெல்டுவான பர்சன், கட்சிக்கு அவர் பயன்படுவார். இன்னொருத்தர் ரிட்டையர்டு ஜட்ஜ் ஒருத்தர் வந்திருக்கார், சுபாஷ்னு, அவரும் கட்சிக்கு லீகலுக்காக பயன்படுவார். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நபர், அவர் தான் பல பேர் பல நாட்கள் அடிபட்ட பேர், அருண்ராஜ் IRS. இவர் அருண்ராஜ் IRS பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து இவர் ஒரு டாக்டர், MBBS doctor, தருமபுரியை சேர்ந்தவர்.
சென்னையில் மெடிக்கல் காலேஜில் மெடிசன் முடிச்சுட்டு டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அப்புறம் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி IRS select ஆகி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தவர். அப்படி தான் அவருடைய லைஃப் போகுது. அவருக்கு சிறு வயதுலேருந்து அவர் சொல்கிறார், இதெல்லாம் நான் சொல்ல, அவர் சொல்கிறார், சிறு வயதுலேருந்து அரசியல் ஆர்வம், மக்களுக்கு சேவை செய்யணும், அதனால் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு வந்திருக்கிறாரு. அவர் எந்த அளவுக்கு பயன்பட போகிறாருன்னா, ஆனால் இப்போ வந்து அருண்ராஜை பலருக்கும் இன்னைக்கு வெளியிலே தெரியும். இன்றைக்கி தான் கட்சியில் சேர்ந்த மாதிரி கிடையாது. விஜயினோடு மிக நெருக்கமாக நீண்ட காலம் பயணம் பண்ணவர். இந்த கட்சியினுடைய ஆரம்ப தொட்டு லெட்டர் பேட்லேருந்து சின்னம் வரைக்கும் பதிவு செஞ்சதுலேருந்து எல்லாமே இவர் கூட இருந்திருக்கிறாரு. இவர் கட்சிக்கு பின்புலமாக இருந்தவர், அரசு அதிகாரியாக இருந்ததுனால முன்னாடி வந்து வேலை செய்ய முடியாதனால பின்னாடி இருந்து இந்த கட்சிக்கு பக்கபலமாக வேலை வந்திருக்காரு. ரிசைன் பண்ணிட்டு இப்போ நேரடியாக முன்னாடி வந்திருக்கிறார். இதுதான் நேற்று சேர்ந்த ஒரு 5-6 பேர். இவங்க எல்லாமே மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்களா அப்படின்னா யாருமே இல்லை. இவர்களுடைய அனுபவம், படிப்பு இதெல்லாம் வந்து கட்சிக்கு பயன்படும். கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு, லீகலாக ஏதாவது டீம் ஃபார்ம் பண்ணுறதுக்கு, ஏதாவது ஒரு சிக்கலாக இருந்தால் சட்ட ரீதியாக அப்ரோச் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். மக்களை போய் சேர்வதற்கு, மக்களை கவர்ந்து இழுப்பதற்கு ஒரு புரட்சிகரமான பேச்சோ ஆற்றலோ மக்கள் செல்வாக்குள்ள நபர்களா அப்படின்னா இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிக்கிறப்ப இதே மாதிரி தான் ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜி வந்தார், ரிட்டையர்டு IPS officer வந்தார், போலீஸ் ஆஃபீஸர் வந்தார், நிறைய வந்தாங்க. ஒரு இலக்கியவாதிகள், ஊடகவியலாளர், ஒரு பெரும் கூட்டமே இருந்துச்சு. பட் அதெல்லாம் என்ன ஆகும்னா, மக்களை போய் பார்த்து பேசி கன்வீனியன்ஸ் பண்ணி அந்த கட்சி தொண்டர்களாக மாற்றுவதற்கு இவர்கள் பயன்பட மாட்டாங்க. அது லீடர் அப்படின்னா தலைவர் தான் அந்த வேலையை செய்யணும். தலைவரே சுணக்கமாக தான் இருக்கிறார், இது வரைக்கும் வெளியே வர்றதில்லை. அப்போ அது மாதிரி மக்கள் செல்வாக்குள்ள ஆட்களை சேர்த்தீங்கன்னா அது வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் தேமுதிகவில் அன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறப்ப இருந்தாருன்னா அவருக்கு அந்த பண்ருட்டி தொகுதியில் அவர் செல்வாக்குள்ள நபராக இருக்கும். பொறுப்பாக வடார்காடு மாவட்டங்கள் ஓரளவுக்கு அந்த நூக்கன் கார்னர் அரசியல் தெரிஞ்சவர் அந்த வடார்காடு மாவட்டங்கள். அதனால தான் இன்றைக்கி விருதாச்சலத்தில் விஜயகாந்த் ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணமே பண்ருட்டி ராமச்சந்திரன் தான். அந்த வடார்காடு மாவட்டத்தினுடைய அந்த ஜியாகிரபியாக இருக்கட்டும், மக்களுடைய மனநிலையாக இருக்கட்டும், அது எல்லாமே பக்காவாக ஃபிங்கர் டிப் வச்சிருப்பார். ரெண்டு அதிமுக, திமுக, பாமக கோட்டையாக இருந்த ஒரு கட்சியில் ஊரில் வந்து விஜயகாந்த் வந்து அங்கே ஜெயிக்கிறார். அதுக்கு பக்கப்படமாக இருந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன். அப்போ மக்கள் செல்வாக்கு, அரசியல் அனுபவம், இவங்க வயது சேர்ந்திருக்க ஆட்கள்லாம் மக்கள் செல்வாக்கும் கிடையாது, அரசியல் அனுபவமும் கிடையாது. ஒரு அரசியலை எப்படி ஒரு கூட்டணி கட்சி
இல்லை, இவர்களோட வருகையை பொறுத்தவரை கட்சி பலகமாக அப்படி கருதுறதை விட இன்னொரு பக்கம் ஒரு பார்வை வந்து அங்கே யாரையோ கழட்டி விடுறதுக்கான வேலை நடக்குது அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது.
இல்லை இருக்கிறதே 6 பேர் தான் இருக்கிறாங்க, எல்லாமே நெருக்கமான ஆட்கள். இப்போ ஒருத்தர் முருகேசன் ஒருத்தர் சேர்ந்து
இல்லை, அன்னைக்கு கட்சி இணைப்பு விழாவில் இவங்க ரெண்டு பேரும் வர்றாரு. ஆதவ் அர்ஜுனும் அமைதியாக நிற்கிறாரு, விஜய் ஆதவ் அர்ஜுனா கடந்து அமைதியாக போகிறாரு, புஸ்ஸி ஆனந்தும் அமைதியாக நிற்கிறாரு. இதை நம்ம எப்படி பார்க்குறது? இது
எல்லாமே அமைதியாக தான் இருக்காங்க கட்சியில். நீங்க வேற, எல்லாமே கட்சி ஆரம்பிச்சிருந்து அமைதியாக தான் இருக்காங்க. அதாவது யாரையும் யாரையும் இப்போ எங்க இருக்கிற ஆட்கள்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா
இல்லை, அவருக்கு அருண்ராஜுக்கான கொடுத்த பதவி அது மாதிரி. ஏன்னா அந்த கொள்கை பரப்பு பொது செயலாளர். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் ஏற்கனவே கட்சியோட பொதுச் செயலாளராக பயணிச்சுன்னு இருக்காரு. இன்னொரு பொதுச் செயலாளர் போகிறதுக்கு ஒரு காரணம் ஒன்று தேவை.
முதல்ல இந்த கொள்கை பரப்பு செயலாளருங்கிற பதவியே அதனுடைய அர்த்தம், அதனுடைய வேலை என்னங்கிறதே பலருக்கும் தெரியல. கொள்கை பரப்பு செயலாளர் எதுக்கு தான் போடுவாங்க? கட்சியினுடைய கொள்கையை பரப்புவதற்காக ஒரு அணியை அமைப்பாங்க, பேச்சாளர் அணி. அவர்களுக்கு இவங்க ட்ரெயின் பண்ணுவாங்க.
அவங்க கொண்டு போய் அந்த பேச்சாளரை உருவாக்குவாங்க. இதுதான் காலங்காலமாக எல்லா கட்சியிலும் கொள்கை பரப்பு செயலாளருடைய வேலை. இவர்களுக்கு சரியாக ஒன்றும் இவங்களும் நிறைய ட்ரைனிங் எடுக்க வேண்டியது இருக்குது பேச்சில். அப்போ இது கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடியவர்கள் யாரை போடுவாங்கன்னா ஒரு அனுபவம், அரசியல் அனுபவம் வாய்ந்த பேச்சாற்றல் உள்ள ஆட்களை தான் போடுவாங்க எல்லா கட்சியிலும். அவங்க தான் வந்து அடுத்த கட்டமாக இளம் பேச்சாளர்களை தயார்படுத்துறதுக்கு அவங்க பயன்படுவாங்க. பட் இவங்க போட்டிருக்கிறாங்கன்னா அந்த பதவியினுடைய வேல்யூவே தெரியாமல், அந்த பதவினா என்னன்னு தெரியாமல் போட்டிருக்காங்க. இப்போ நான் சொன்ன ஆட்கள் எல்லாம் அரசியல் அனுபவம் கிடையாது, மக்கள் செல்வாக்கும் கிடையாது. இவர்களால் வந்து கட்சிக்கு உள்ள வேணால் ஏதாவது வேலை செய்யலாம். ஏதாவது நீங்க சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி லீகலாக ஒர்க் பண்ணலாம், தேர்தல் ஆணையத்தில் போய் பார்க்கலாம். இப்போ இவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கூட்டணி கட்சியோட பேச்சுவார்த்தை எப்படி நடத்துவீங்க? எந்த அனுபவத்தோட அவங்க பேச்சுவார்த்தை நடத்துவாங்க? உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு கட்சி, ஒரு சின்ன கட்சி கூட கேட்குறாங்க, ஒரே தொகுதியை 2 பேர் கேட்குறாங்க, ஒரு சிக்கல் வருது, அது எப்படி நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க? நீங்கள் விஜயகாந்த் இருந்தாருன்னா விஜயகாந்த் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவைத்தலைவராக இருந்தார், கட்சியை பயில அவர் தான் போட்டார், கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார். அவருக்கு அந்த அந்த நெளிவு சுழிவு தெரியும், அரசியல் தெரியும். இவர்களுக்கு அரசியலும் தெரியாது, மக்கள் செல்வாக்கும் கிடையாது. அப்போ இவங்க வந்து சேர்ந்ததுனால பெருசாக ஒரு மாற்றம் வந்துட போகுதுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கட்சிக்கு உள்ள பயன்படும். இப்போ பார்த்தீங்கன்னா கட்சியுடைய பொருளாளர் அவருடைய ஆடிட்டர், கட்சியுடைய இப்போ சேர்ந்திருக்க லீகல் அட்வைசராக போட்டிருக்கார் அவருடைய பர்சனல் அட்வொகேட்டு. அப்புறம் இவர் அருண்ராஜை பொறுத்தவரை கிட்டத்தட்ட நீண்ட நாட்களாகவே விஜயோட பயணம் பண்ணக்கூடிய ஒரு நண்பராக இருக்கிறார். புசியார் வந்து மன்ற தலைவராக இருக்கார். வேறு யாரும் கிடையாது. இந்த புதுசாக வந்திருக்கக்கூடிய அந்த மரியா வில்சன் நினைக்கிறேன், அந்த இவருடைய ஜேபிஆருடைய மருமகன், அவர் வந்து கொஞ்சம் வெல்டுவான ஒரு காலேஜில் வச்சு நடத்துகிறாரு.
ஆமாம் ஆமாம், மரியா வில்சன்.
அவங்க ரெண்டு பேரும் ஃபினான்ஷியலாக அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க. வேறு எதுவும் மாற்றம் இருக்கு. அவரை யாருன்னே தெரியாது. ஒரு காலேஜ்
ஏற்கனவே லாட்ரி மருமகன் ஒருத்தர், இப்போ கல்வியாளர் மருமகன் ஒருத்தர் விஜய் கட்சியில்.
மருமகன் ஒரு கட்சி போல இருக்கு, தமிழக மருமகனும் கட்சி, தமிழக மருமகன்கள் கட்சி அப்படின்னா அந்த பேரை மாற்றி வச்சுக்கலாம் போல. ஏபிஆருக்கு பெரிய வரலாறு இருக்குது, அது பின்னாடி அது பெரிய வரலாறு. இப்போ மார்டின் அவர்களுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. இந்த வரலாறுகளினுடைய பிள்ளைகளாக, மருமக பிள்ளைகளாக இன்னைக்கு வந்து இந்த கட்சியில் சேர்ந்துருக்கிறாங்க. அரசியல் அனுபவமும் மக்கள் செல்வாக்கு இல்லாத நபர்கள் தான். இப்படிதான் போது விஜய்க்கே ஒன்றும் அரசியல் கற்றுக்கணும்
சார், கட்சியை வலுப்படுத்துகிற ஒரு கட்டத்தில் இருந்தாலும் விஜய் இப்போ ஏற்கனவே பல கட்சிகள் 2026 election நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் இவரோட அடி எடுத்து வைக்காத குழந்தையாவே இருக்காரு.
இல்லை. அவர் வந்து தன்னை ஒரு எம்ஜிஆர் மாதிரி நினச்சிடறாப்புல. எம்ஜிஆருங்கிறவருடைய வரலாறும் தெரியல. எம்ஜிஆர் இவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா 76 திரும்பி வருகிறதுன்றாங்க. 76னா எம்ஜிஆர் 71லேயே கட்சி ஆரம்பிச்சிட்டார். பல பேருக்கு அது ஒன்றும் தெரியுமா என்னன்னு தெரியல. 76 திரும்பி வராங்க. எம்ஜிஆர் வந்து 65 66லேருந்தே அரசியலில் தொடர்ந்து பயணம் பண்ணுறாரு. 69 அண்ணா ஆட்சிக்கு வர்றதுக்கு எம்ஜிஆர் உடைய செயல்பாடுகள் மிக முக்கியமான செயல்பாடு. எம்ஜிஆர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு, கட்சியுடைய பொருளாளராக இருந்திருக்கிறாரு. 71ல கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, 77 தான் ஆட்சியை பிடிச்சார். இவ்வளோ இருக்குது, இவ்வளோ ட்ராவல், 15 வருஷம் ட்ராவல் எம்ஜிஆருடைய. ஒரே நாளில் கட்சி ஆரம்பிச்சு அடுத்த நாள் வந்து எம்ஜிஆர்லாம் வந்து முதலமைச்சரெல்லாம் ஆகலை. அந்த காலத்துலேயே எப்படி இருந்துச்சு, அவ்வளோ செல்வாக்குள்ள எம்ஜிஆர் இருந்தார். இவர் எம்ஜிஆர் ஃபாலோ பண்ணுறாங்க, எம்ஜிஆர் மாதிரி வந்துடுவார், எம்ஜிஆர் வந்து ஒரே நாளில் வரலையே.
இப்போ அது மாதிரி நினச்சிட்டாங்க. எம்ஜிஆர் வந்து ஒரு மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் படுத்துக்கிட்டே ஜெயிச்சார்ன்ற ஒரு வரலாறு இருக்குது. அந்த மாதிரி பனையூரில் படுத்துக்கிட்டே அவர் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறார். இன்னைக்கு உள்ள சோசியல் மீடியாவில் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களமே வேறு. இங்கே தமிழ்நாடு வந்து ரொம்ப பக்குவப்பட்ட ஒரு மாநிலம், படித்த மாநிலம், பண்பட்ட மாநிலம். என்ன சொல்கிறது, ஒரு எல்லாத்தையும் பிரித்து பார்க்கக்கூடிய அரசியல், ஆன்மீகம். அதனால தான் ஆன்மீகத்தை வைத்து இவர்களால் அரசியல் செய்ய முடியல. 10 வருஷமா தலைகீழ நின்று பார்க்குறாங்க, வேலை தூக்கிட்டு வர்றாங்க, வேலாத்தை நடத்தி பார்க்குறாங்க, மதத்தை வச்சு பார்க்குறாங்க, ஜாதியை வச்சு பார்க்குறாங்க, ஒன்றும் நடக்கல. நாங்கள் வளர்ச்சியை நோக்கி அரசியல் பண்ணுறோம். நீ ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவீங்க எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சிந்திச்சு போடக்கூடிய மாநிலம். ஆனால் இங்கே வந்து எதுக்குமே வர மாட்டேன், இந்த இதுக்கு போய் பேச மாட்டேன். எத்தனை மத்திய அரசு பிரச்சனைகளுக்காக இவர் குரல் கொடுத்துருக்காரு, போராட்டம் பண்ணியிருக்காரு, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு, வழக்கு வாங்கியிருக்காரு. இவர் நம்பி யாரு ஓட்டு போடுவா? செயல்பாடுகளை வச்சு தானே மக்கள் தீர்மானிப்பாங்க. திமுக வேணான்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க, அதிமுக வேணான்னு முடிவு வரனா அதை விட பெஸ்ட்டாக இருக்கணும். அதிமுக திமுக ஆல்ரெடி ப்ரூஃப் பண்ணிட்டாங்க, ரெண்டு கட்சியும் மாறி மாறி ஆட்சியில் இருந்திருக்காங்க. நீ கட்டமைப்பு இருக்கு. அதை விட பெஸ்ட்டாக நீங்கள் இருக்கணும்னா
இல்லை, தன்னுடைய கட்சியை ரொம்ப பலம் வாய்ந்த கட்சியாக விஜய் பார்க்கிறாரா?
பார்த்ததுனால தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தன்னையே ஒரு பெரிய எம்ஜிஆர் நினைச்சதுனால தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவரே தன்னை ஒரு எம்ஜிஆர் நினைச்சிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் தொப்பி கண்ணாடி
இது அது எடுபடுமா? அவரோட எண்ணங்கள் இந்த 2026 தேர்தலில் எடுபடுமா?
எடுபடுமாங்கிறதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாதுங்கிறது விஜய்க்கே தெரியும்.
இப்போ நம்ம எப்படி பார்க்கலாம்? இது அதிமுகவுக்கான போட்டியாக விஜயை பார்க்கலாமா, இல்லை திமுகவுக்கான போட்டியாக பார்க்கலாமா?
யாருடைய போட்டியும் கிடையாது. இது விஜயை இறக்கப்பட்டது வந்து நம்ம நிறைய இடங்கள் நானே பேசியிருக்கிறேன். விஜய்க்கு கொடுக்கப்பட்ட வேலை வந்து என்னென்னா, அந்த இஸ்லாமிய வாக்குகள், சிறுபான்மை வாக்குகள், தலித் வாக்குகள், கிறிஸ்தவ வாக்குகளை வந்து முதல் தலைமுறை வாக்குகளை வந்து சிதறடிக்கக்கூடிய வேலை தான் விஜய். அதை வச்சு தான் பண்ணுறாங்க. விஜயினுடைய அரசியலை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கட்டத்துக்கு மேலே தாண்டாது. ஒரு ஏரியாக்குள்ளேயே சுற்றுவார். பெரியார், அம்பேத்கர், புர்கா போட்ட இஸ்லாமிய பெண், கஞ்சி குடிக்க போவா, இதை தாண்டி வேறு அரசியலே பேச மாட்டார் தமிழ்நாட்டில். பார்த்துருக்கீங்களா? கிட்டத்தட்ட 1.5 வருஷம் கட்சியார் எதாவது பற்றியாவது பெரிய போட்ட ஆர்ப்பாட்டம் பண்ணி நடத்திருக்கிறாரா? ஏதாவது பொது பிரச்சனைகளுக்கு பேசியிருக்கிறாரா? நிதி தரல தமிழ்நாட்டுக்கு பேசியிருக்கிறாரா? 5000 கோடி ரூபா அறிக்கை மட்டும் வந்திருக்கும். அது பட்டும் படாமை ஒன்றிய அரசை வந்து அப்படியே லாலா ராணாலாம் போட்டு பாட்டு பாடி மேலோட்டமாக தடவி கொடுக்குற மாதிரியான ஒரு அறிக்கை வந்திருக்கும். அதை வச்சு நாக்க வலிக்க முடியும். உங்களுக்கும் ஆதங்கம் இருக்குது.
இல்லை, அவருக்கான வாக்கு வங்கி 9லேருந்து 15 வரை வாக்கு வங்கி இருக்குது அப்படின்றது பார்க்கப்படுது.
அது இவங்களா போட்டுக்கிட்டது. 30 கூட போட்டுக்கிறோம் அப்படின்னா என்ன என்ன ரெக்கார்ட் இருக்கு உங்களுக்கு? ஒன்றும் தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சி 15% ஓட்டு வாங்கிருக்குங்கிறது யார் நம்புவா? கருத்து கணிப்புகள் எல்லாம் நடந்துருக்கு. கருத்து கணிப்புகள் போன முறை பிஜேபி 4 இடத்துல ஜெயிக்கும்னு போட்டாங்க. என்ன நடந்துச்சு? ஜஸ்ட் பாஸில் வந்துச்சா இல்லையா? இப்போ கருத்து கணிப்புகள்லாம் பெய்டு தான், பெய்டு கருத்து கணிப்புகள் தான் எடுக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து இவர்களை வந்து கூட்டணி கட்சியில் உள்ளிழுப்பதற்காக, கூட்டணி சீட்டு பேரம் பேசுவதற்காக, தன்னுடைய எலெக்ஷனில் தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக எல்லா கட்சியுமே தான் போட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் நீங்கள் இன்னொரு கருத்து கணிப்புலாம் பார்க்கலையா? அதிமுக 200 சீட்டு ஜெயிக்கும் கருத்து கணிப்பு போட்டுருக்காங்க, அதெல்லாம் பார்க்கலையா நீங்கள்?
அதை உற்சாகப்படுத்துறது, தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக, கூட்டணி கட்சிகளை உள்ளே கொண்டு வர்றதுக்காக அப்பப்போ தேர்தல் நேரத்தில் அவங்களாம் கருத்து கணிப்பு எடுத்து அவங்களா போட்டுக்கிறாங்க.
மக்களோட மனநிலை எப்படி இருக்குங்க?
மக்களுடைய மனநிலை யார் வரணும் யார் வரக்கூடாதுங்கிறது தெளிவாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் கால் ஊன்றிடக்கூடாது. இங்கே எல்லா சமயத்தை எல்லா சாதியைச் சேர்ந்தவர்களும் எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களும் இங்கே அண்ணன் தம்பியாக மாமன் மச்சான்களாக ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்தால் முதலில் கை வைப்பது வந்து சாதியாக மதத்தை சொல்லி மனிதனை பிரிக்கிறதாங்க. இங்கே நிம்மதி போயிடும். மணிப்பூரில் என்ன நடக்குது? போன வாரம் கூட பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, 10க்கு மேற்பட்டவர் இறந்து போனாங்க. அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. மகாராஷ்டிராவில் நடக்குது, யூபியில் என்ன நடக்குது? மாட்டுக்கறி வச்சா அடிக்கிறான், தாடி வச்சிருந்தா அடிக்கிறான், தலித் சிறுமியை கொண்டு போய் கற்பழிக்கிறான், டயரை போட்டு எரிக்கிறானுங்க. அராஜகம், அக்கிரமம். இதெல்லாம் அவர்களை ஆளுகிற மாநிலத்தில் கண் முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். இவர்களை தமிழ்நாட்டுக்குள் அளவு பண்ணோம்னா இதான் நடக்கும். அது தமிழ்நாட்டுக்குள் வருவதற்காக நேரடியாக வந்து தமிழ்நாடு ஓட்டு போட மாட்டாங்கிறது தான் அதிமுகவை களவாடி அதிமுகவின் முகமூடியில் வர்றாங்க. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. யார் வரணும், திமுக மீது 1000 குறைகள் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் இவர்கள் வந்து அதை விட மோசமாக போயிடும். முதலுக்கே மோசமாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிரும், நிம்மதி இறந்துருவோம். அதனால் தமிழ்நாட்டில் அவர் எந்த சூழ்நிலையும் கால் பதித்திடக்கூடாது. ஒருவேளை விஜய் அதிமுகவெல்லாம் தனியாக நின்றுருந்தாங்கன்னா ஒரு டஃப் கொடுத்துருப்பாங்க, நெக் டு நெக் டஃப் கொடுத்துருப்பாங்க.
இன்றைக்கும் தனியாக தான் களத்தில் இருக்கார் இல்லையா விஜய்?
இல்லை, விஜய் பிஜேபி சொல்கிறேன், விஜய் அதிமுக சொல்கிறேன். விஜய் அதிமுக பிஜேபி கூட்டணி இல்லாமல் தனியாக அதிமுக திமுகவை நோக்கி நின்றுருந்தாங்கன்னா
இப்போ அது உறுதி, அதாவது விஜயோட தவெக வந்து பாஜகவோட பிடிஎம் தான் உறுதிப்படுத்துறீங்களா?
அது 100% உறுதி. நான் என்ன சொல்கிறது, ஊரே தான் சொல்கிறாங்க. எதுக்கு போய் ஓய்வு பாதுகாப்பு கொடுக்க போகிறாங்க? ஏகப்பட்ட சந்தேகமாக இருக்குது. இப்போ நீங்கள் அருண்ராஜ் IRS போட்டிருக்காங்களே, இவரே வந்து பாஜகவினுடைய நெருக்கமான தொடர்பில் உள்ள நபர் தாங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அவருடைய சித்தாந்தங்கள்லாம் போட்டிருக்கிறார். அதெல்லாம் பார்க்குறப்ப நேரடியான ஒரு பக்காவான ஒரு சங்கியாக தான் இருக்கிறார் அவர். அவருடைய சித்தாந்தங்கள்லாம் அவருடைய சோசியல் மீடியா பக்கங்களில் போட்டிருக்காரு. விகிதாச்சார மக்களை தேர்ந்தெடுக்கணும் சட்டமன்ற முதலமைச்சர் என்றார். நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, மக்களே முதலமைச்சர் தேர்க்கணும். மக்களை எப்படி முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்துச்சுன்னா, ஆல்ரெடி ஒன்றிய அரசு வந்து மாநிலங்களை உரிமைகளை பறித்து ஒரு கார்பரேஷன் லெவல் கொண்டு வச்சுட்டாங்க ஒவ்வொரு மாநிலத்தையும். அவங்களுடைய கணக்கு என்னன்னா, ஒரு 38 மாவட்டங்கள் சேர்ந்தது ஒரு மாநிலம், 28 மாவட்டங்கள் சேர்ந்தது ஒரு மாநிலம். அதெல்லாம் மாவட்ட ரேஞ்சில் தான் பேசுகிறாங்க. ஏன்னா மாவட்ட ரேஞ்சில் ஏன் பேசுகிறாங்கன்னா, மாவட்ட கலெக்டர் பூரா மத்திய அரசினுடைய கண்ட்ரோல் தான் சம்பளம் வருவாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க டிரான்ஸ்ஃபர் சம்பளம் வேணால் கொடுக்கலாம், கண்ட்ரோல் வந்து அவங்க கண்ட்ரோல் தான் வருவாங்க. அப்படிங்கிறதுல அந்த கலெக்டர்களை வைத்து ஒவ்வொரு மாவட்டத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஒட்டுமொத்த இந்தியாவும் தன்னுடைய கைப்பாவையில் கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. அப்போ அதை வலியுறுத்துறது மாதிரி இவர் என்ன சொல்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கட்டும், முதலமைச்சர்களை மக்களை தேர்ந்தெடுக்கட்டும் அப்படின்னா அதோட அது அது இதெல்லாம் இந்த வார்த்தைகள் யார் பேசுவா? இதெல்லாம் சங்கீத்தனமான வார்த்தைகள், சங்கிகள் பேசக்கூடிய வார்த்தை. அந்த சித்தாந்தத்தை உள்ள ஒரு நபரை கொண்டு கொள்கை வரப்பு செயலாளராக போட்டிங்கன்னா இதுக்கு வேற என்ன அர்த்தம்? அதுக்கு
வருகின்ற தேர்தலில் வந்து இப்போ இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற கட்சிகள் வந்து விஜயை ஒரு போட்டியாக பார்க்கலையா?
பொருட்டாவே பார்க்கல. நீங்கள் என்ன போட்டியான்றீங்க?
பொருட்டாவே பார்க்கல விஜய், யாருமே பார்க்கல. ஏன் செயல்படாத ஒரு நபரை யாரு போட்டியாக பார்ப்பா?
ஒரு அச்சம் இல்லையா? விஜய் களத்தில் இருக்காரு, ஒரு மாஸ் ஹீரோ, மற்றவங்களுக்கு ஒரு அச்சம்ன்ற ஒரு சூழல் இருக்கும் இல்லையா?
அது எழுத்த மாதிரி படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அச்சப்படலாம். விஜய் ஒரு மாஸ் ஹீரோ தான். நீங்களே தெரியாமல் சொல்லிட்டீங்க. தலைவர்னு உங்களுக்கு கூட வாயில் வர மாட்டேங்குது. அவர் வந்து மாஸ் ஹீரோ தான். அவர் ரிலீஸ் ஆகிற படத்தை அன்றைக்கி வேற ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான அச்சப்படலாம். தேர்தல் காலத்தில் அவரை பார்த்து யாரும் அச்சப்படலாம் மாட்டாங்க. அவரை ஒரு பொருட்டாவே தமிழக மக்கள் யாரும் மதிக்கல, அரசியல் கட்சியிலையும் மதிக்கல. ஏன்னா செயல்பாடு இல்லையே. செயல்பாடுகளே இல்லாத ஒரு நபரை வந்து எப்படி நீங்கள் விமர்சனம் பண்ணுவீங்க? இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு பாருங்களேன், இந்த 2026 தேர்தல் முடிஞ்ச பிறகு அடுத்த வருஷம் இந்நேரம்லாம் முடிஞ்சிடும், ஜூன்லாம் முடிஞ்சு வேற ஒரு
இப்போ மக்கள் மத்தியில் விஜயோட அலை இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை முன்வைக்கிறீங்களா?
அலையும் இல்லை ஒலையும் இல்லை. அது கம்முனுக்கு குட்டையில் கிடக்கிற தண்ணி மாதிரி கிடக்குது, அது அவ்வளோதான். நீங்கள் கடல்லாம் கடல் கீக்கோலாலாம் நீங்கள் வந்து அதை போட்டு காலையை அடிச்சிட சுனாமி வந்துடும், பூகம்பம் வந்துடும் அப்படின்னு திரைப்படத்துக்கு ஓப்பனிங் சாங் பண்ணி எழுதலாம். அதெல்லாம் விஜய் வந்து அலையும் கிடையாது, கடலும் கிடையாது, ஒலையும் கிடையாது.
ஒரு காலகட்டத்தில் விஜய் கட்சியாக ஆரம்பிச்சுன்னா தளபதி வெஸ் தளபதி சரியான மோதல்னு பேசி அடிபட்டது.
டைமிங்காக ரைமிங்கில் பேசலாம், அதை வச்சுலாம் ஓட்டு வாங்க முடியுமா? இவர் எனக்கு நேரடியான போட்டி திமுக தான்ன்றாரு. திமுக அவர் இது 50 வருஷம் ஆண்ட கட்சி, ஆண்டு இருக்கிற கட்சி, இப்போ கட்டமைப்பு உள்ள கட்சி, 23 நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க கட்சி, லாஸ்ட்டாக 24 தேர்தல் முடிஞ்சதில் 200 சீட்டுக்கு மேலே வரும் கால்குலேட் பண்ணி பார்த்தாங்கிற மாதிரியான ஒரு ரெக்கார்டோட உள்ள ஒரு கட்சியை வீட்டை விட்டு வெளியிலே வராத, களத்துக்கே போகாத, மக்களை சந்திக்காத, மக்களை சந்திக்கிறதுக்கு அச்சப்படக்கூடிய எந்த கூட்டணியும் இல்லாத ஒரு தலைவர் வந்து ஒரு கட்சி வந்து திமுக தான் எங்களுக்கு போட்டின்னு சொல்கிறது உலகத்தில் மிகச்சிறந்த காமெடியா இல்லையா? இந்த நம்ம பவர் ஸ்டார் சீனிவாசன் தான் சொன்னார், எனக்கும் சூப்பர் ஸ்டார் தான் போட்டின்னு. அந்த மாதிரி தான் அரசியலின் பவர் ஸ்டார் தான் விஜய். அதனால் நீங்கள் வந்து அதை ரொம்ப இவருக்காக மெனக்கெடுத்து நீங்கள் யோசிச்செல்லாம் பிளான் பண்ண வேண்டாம். 26 தேர்தல் முடிஞ்சோடனே அவர் கட்சியினுடைய நிலைப்பாடு தெரிஞ்சிடும்.
நன்றி தோழர்.